பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு பொதுவாகவே திருச்செந்தூர் முருகர் அறுபடை வீடுல ஒரு ஸ்தலம், குருவோட ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அங்க முருகர் வெற்றி அடைந்ததற்கான ஒரு ஸ்தலம், அவருக்கு திருமணம் நிகழ்ந்த இடம் ஜெயந்திநாதர்னு சொல்லுவாங்க. அதனால எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில ஒரு மனக்குறை, கவலை, கஷ்டம் சுற்றி சுற்றி வந்துட்டு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் எப்படி தீர்க்க போறோம் அப்படின்னு தெரியாம ஏதோ காலையில எழுந்திருக்கிறோம், வேலையை பார்க்கிறோம், அங்கேயும் இங்கேயும் ஓடுறோம், குடும்பத்துக்கு உண்டான செலவை பார்க்கிறோம், குடும்பத்தை பராமரிக்கிறோம். மறுபடியும் இரவு வந்து விடுகின்றது, ரெஸ்ட். அடுத்த நாள் காலையில சைக்கிள் சக்கரம், சைக்கிள்ல மறந்துட்டோம், டூ வீலர் சக்கரம் இல்ல ஃபோர் வீலர் சக்கரம் மாதிரி நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நம்முடைய வேலைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, என்ன உழைப்பு செய்தாலும் வீணா போயிருது அப்படின்னு தோல்வியில முடியுது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறவங்க திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா கஷ்டமும் விலகிவிடும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் படம் வீட்டுல இருந்தா அந்த படத்தை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறு வெள்ளை தாமரை பூக்களை எடுத்து அந்த பூக்களை உங்களுடைய கைகளால் ஊசி நூலால் மாலை போல கோர்த்து அந்த முருகர் படத்துக்கு போடணும். இது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் அந்த அறுபடை வீட்டினுடைய நாயகன். அதனாலதான் ஆறு தாமரை பூ சொல்றோம். ஆறுங்கிறது நமது எதிரிகள், நோய்கள், பகைகள், அந்த ஸ்தானத்திற்கு உண்டான ஒரு ஆறாம் வீடுன்னு சொல்லுவோம். அதிலிருந்து விடுபடவும் ஆறு சந்திரன் ஆறுல நின்னா புது வேலை கிடைக்கும், புது தொழில் அமையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நினைத்த காரியம் கைகூடவும், கஷ்டங்கள் துன்பங்கள் விலக வேண்டும் என்று மனமாற வேண்டி முருகனை வணங்கி இந்த பூஜையை செய்யுங்கள். முருகா, நீ ஒருவன் தான் எனக்கு துணையாக இருக்கின்றாய், என்ன பிரச்சனை வந்தாலும் துன்பங்களிலிருந்து காப்பாற்றுவாய் என்று வேண்டிக் கொள்ள வேணும். இது மாதிரி தொடர்ந்து முருகப்பெருமானுடைய திருவடிகள்ல அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொண்டு சரணடைங்கள். இது மாதிரி ஒன்பது செவ்வாய்க்கிழமைக்கும் வெண்தாமரை மாலை கட்டி போடுங்கள். ஒன்பது வாரங்கள் இந்த பரிகாரம் செய்வதற்குள்ள உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த திருப்பம் ஏற்படும். மழை போல வந்த சோதனைகள் பனி போல நீங்கிவிடும். ஆக மற்ற எல்லா நாட்களையும் முருகனின் துதிப்பாடல்கள் கிடைக்கும் போதெல்லாம் பாடலாம். இன்னைக்கு தான் எல்லாம் பென்டிரைவ் வந்துருச்சு, மியூசிக் சேனல் வந்துருச்சு, சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற எல்லாவற்றையும் நீங்க வந்து தாராளமாக பாடிக்கொண்டிருக்கலாம். இல்ல நான் இதெல்லாம் முடியாது சார் அப்படின்னா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்று சொல்லிக் கொண்டு வாருங்கள். முருகனுடைய அருள் கட்டாயம் உங்களுக்கு கிட்டும். பொதுவா இந்த பத்திரை கரணம், ஒருத்தர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா யோகம், திதி, கரணம், நாலு நட்சத்திரம்லாம் சொல்லுவேன். அது மாதிரி அந்த பத்திரை கரணத்துல பிறந்தவங்களுக்கு அந்த முடக்கு ராசின்னு ஒண்ணு வரும். எல்லா உங்களுக்குமே முடக்கு ராசி ஒண்ணு வரும். அந்த முடக்கு ராசி சூரியன் எங்க சஞ்சாரம் என்ன டிகிரியில செய்யறாரோ அதை வைத்துக் கொண்டுதான் அதை கணக்கு போட வேண்டும். அந்த வகையில அந்த முடக்கு ராசி வந்து வர்றவங்க அவங்க பிறந்தது வந்து பத்திரை கரணத்துல பிறந்திருந்தாங்கன்னா திருச்செந்தூர் முருகன் தான் அவங்களுக்கு முடக்குகளை நீக்கக்கூடிய ஒரு தெய்வ அம்சமாக இருக்கின்றார். ஆகையினால அந்த திருச்செந்தூர் முருகன் படத்தை வைத்துக்கொண்டு செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு தாமரை பூக்களை நீங்களாகவே ஊசி நூலில் கோத்து மாலையாக போடலாம். இல்லை உங்க வாழ்க்கை துணைவியை கொண்டு அந்த மாலையாக கோர்த்து முருகனுக்கு சாற்றி மனமாற உருகி சஷ்டி கவசம் இல்லைன்னா முருகன் பாமலை ஏதாவது ஒன்று பாடி இல்லை ஒரு அஷ்டோத்திரம் சொல்லி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒன்பது வாரம் பரிபூர்ணமாக அதை கடைபிடிங்கள். உங்களுடைய தடைகள், சிக்கல்கள், இழுபறிகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நலமான வாழ்க்கை கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.